வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். எங்க வீட்டுல இருந்து 2 தெரு தள்ளி எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க குடியிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி இரவு நேரத்துல ஒரு திருடன் அவங்க வீட்டு காம்பவுண்ட் வால் ஏறி உள்ள குதித்து அவங்க பைக்கை உடைச்சிருக்காங்க. சில பொருட்களை எடுக்கலாம் முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் கிளம்பி போயிருக்கான். காலையில தான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க திருடன் வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு. எங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க, கவனமா இருங்க, திருடர்கள் நடமாட்டம் நம்ம ஏரியால இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு. என் மனைவி என்ன பண்ணா, எங்க வீட்டு சிசிடிவி கேமராவை பார்க்க ஆரம்பிச்சாங்க. நேற்று இரவு யாராவது சந்தேகப்படுற மாதிரி நபர்கள் எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு போயிருக்காங்களா அப்படின்ட்டு. அதுல ஒரு அதிர்ச்சியான விஷயத்த அவ பார்த்தாங்க. அது என்ன அப்படின்னா, நேற்று இரவு எங்க பக்கத்து வீட்டுக்கும் திருடன் வந்திருக்காங்க. எங்க பக்கத்து வீட்டு மெயின் கேட் மேல ஏறி அந்த வீட்டுக்குள்ள குதிக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்க வீட்டுக்குள்ள நாய் இருந்ததுனால திரும்ப கீழே இறங்கிடுறான். எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. எங்க வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் அவனுடைய சிந்தனை மாறிடுதுங்க. அங்கிருந்து அவன் கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் தான் எங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்குள்ள போய் அவன் திருடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். இந்த காட்சிகளை பார்த்துட்டு என் மனைவி ரொம்ப ஷாக் ஆகி போயிருந்தாங்க. என் மனைவி கிட்ட கேட்டேன் என்ன அப்படின்னு. அப்ப என் மனைவி சொன்னா, இல்லைங்க, நேற்று இரவு எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல நம்ம வீட்டுக்குள்ள திருடன் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த நேரத்துல நான் இறைவனுடைய நாமத்தை இடைவிடாம உணர்வு பூர்வமா சொல்ல ஆரம்பிக்கிறேங்க. மந்திர ஜபம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லும் போது, அதாவது மந்திர ஜபத்தை நான் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்ச உடனே திருடன் நம்ம வீட்டுக்குள்ள வராம அவன் ஓடி போயிடுறாங்க. இந்த காட்சிகளை தான் நான் கனவுல பார்த்தேன். அதே மாதிரிதான் நம்ம வீட்டுல நேத்து நைட்டு நடந்திருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு என் மனைவி சொன்னாங்க. ஒவ்வொரு நாளும் நாங்க குடும்பமாக, நான், மனைவி, என்னுடைய பிள்ளைகள் மந்திர ஜபம் சேர்ந்து பண்ணுவோங்க. இறைவனுடைய நாமத்தை நாங்க நன்றி உணர்வோடு சொல்லிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி நன்றி உணர்வு பிரார்த்தனையும் நாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போங்க ஒவ்வொரு நாளும். எங்க வாழ்க்கையில இறைவன் செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வு பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபம் நாங்க சேர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போங்க. ஒவ்வொரு நாளும் நாங்க சேர்ந்து அந்த மந்திர ஜபத்தை உணர்வு பூர்வமா நாங்க சொல்றதுனால அந்த மந்திரம் எங்களுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆயிடுச்சுங்க. எப்பெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகள் வருதோ அந்த நேரத்துல எங்களை அறியாம அந்த மந்திரம் எங்களுக்குள்ள வெளிப்பட ஆரம்பிக்குங்க. நாங்க இறைவனுடைய நாமத்தை எங்களுக்குள்ள சொல்ல ஆரம்பிப்போம். எனக்கும் பாத்தீங்கன்னா சில சவாலான கனவுகள்லாம் வந்திருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல கூட பாத்தீங்கன்னா நான் பயப்படாம இறைவனுடைய நாமத்தை சொல்லியிருக்கேன். அடுத்த நாள் இதை நினைவு கூர்ந்து நான் பார்ப்பேன். என்னுடைய மனைவி கனவுல கூட இறைவனுடைய நாமத்தை சொன்னதுனால அன்னைக்கு திருடன் எங்க வீட்டுக்குள்ள வராத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு இருந்ததுங்க. நாங்க சொல்ற அந்த இறைவனுடைய நாமம் ஒரு பாதுகாப்பு கவசமாக எங்க வீட்டை சுற்றி இருக்கிறத எங்களால உணர்வு பூர்வமா தெரிஞ்சுக்க முடியுது. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையை நன்றி உணர்வோடு வாழும்போது அந்த இறைவனுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் நினைச்ச விஷயங்கள் என் வாழ்க்கையில நடந்ததுக்கு அப்புறம் நான் சந்தோஷமா இருப்பேன், அப்ப நன்றி உணர்வை நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை அது கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் இறைவன் கொடுத்திருக்காரோ அதை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றியை வெளிப்படுத்தும் போது சந்தோஷம் தானா வருங்க. நான் சந்தோஷமா இருந்தாதான் நன்றி உணர்வு வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறது கிடையாதுங்க.
நீங்க நன்றி உணர்வை வெளிப்படுத்துனீங்கனாலே உங்க வாழ்க்கையில சந்தோஷம் தானா வருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய விஷயங்கள் நடந்தாதான் நன்றி உணர்வு வெளிப்படுத்தணும்னு கிடையாதுங்க. அதாவது கிராண்டான விஷயங்கள் நடந்தாதான் நன்றியை வெளிப்படுத்தணும்ன்றது கிடையாது. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயங்களை கூட நினைவு கூர்ந்து பார்த்து இறைவனுக்கு நன்றியை வெளிப்படுத்தலாங்க. இப்ப உதாரணத்துக்கு உங்க குழந்தைகள் இல்ல உங்க பேரம்பேத்திகளுடைய அந்த சிரிப்பு சத்தத்தை கேட்கும் போது அது ஒரு உற்சாகத்தை உங்களுக்கு கொண்டு வரும். அதை நினைச்சு நீங்க நன்றியை வெளிப்படுத்தலாங்க. நல்லா மழை பெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்மெல் வரும் பாருங்களேன், அது எத்தனை பேருக்கு பிடிக்கும் தெரியல, எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்குங்க. அதை நினைச்சு நம்ம நன்றியை வெளிப்படுத்தலாம். இல்ல முகம் தெரியாத நபர்கள் உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க, பேங்க்ல இல்ல நீங்க மார்க்கெட்ல இருக்கும்போது அவங்களே வாலண்டியரா வந்து புன்னகையோட உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அவங்கள நினைவு கூர்ந்து பார்த்து நீங்க நன்றி சொல்லலாங்க. ஒவ்வொரு நாளும் இரவு இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து பார்த்து இறைவனுக்கு நீங்க ஆத்மார்த்தமா நன்றியை சொல்லலாங்க. இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் அந்த நேரத்திலையும் நீங்க பாசிட்டிவான விஷயங்களை பார்த்து நன்றி உணர்வை வெளிப்படுத்துற நபரா இருந்தா அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு அந்த இறைசக்தி உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க. இன்னொரு முக்கியமான ரகசியத்தை இப்ப உங்களுக்கு சொல்றேங்க. எல்லா சிச்சுவேஷன்லயும் நன்றி உணர்வை வெளிப்படுத்துற நபரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா யார் முன்னாடி நீங்க போய் தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வராதுங்க. யார் முன்னாடி நீங்க வெக்கப்பட்டு நிக்க மாட்டீங்க. அந்த இறைசக்தியினுடைய பாதுகாப்பும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு எப்பயுமே இருக்குங்க. ஒருத்தர் வாழ்க்கை முழுவதும் நன்றி உணர்வை அதிகமா வெளிப்படுத்தியிருந்தாருன்னு வைங்களேன், கடைசி காலத்துல அவருடைய மரணம் கூட ரொம்ப கௌரவமா இருக்குங்க. நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்துற நபர்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லைங்க. இறைவனுடைய பாதுகாப்பு அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். குமார்னு ஒரு நபர் பஸ்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அந்த பஸ் ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப்ல நிக்குது. அந்த நேரத்துல இன்னொரு நபர் பஸ்ல ஏறுறாருங்க. அவர் பஸ்ல ஏறினதுக்கு அப்புறம் குமார் பக்கத்துல வந்து சீட்ல உட்காராரு. குமார் கூட வாக்குவாதம் பண்றாரு. தள்ளி உட்காருங்க, எனக்கு இடம் பத்தல, இப்படியா சீட்டை முழுவதும் நீங்க ஆக்குபை பண்ணி உட்காருவீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தைகள் பேச ஆரம்பிக்கிறாருங்க. குமார் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. சுற்றி உள்ளவங்க எல்லாம் குமார் கிட்ட கேக்குறாங்க, என்னங்க அவர் உங்களை இப்படி பேசுறாரு, நீங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணாம அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு குமார் பதில் சொல்றாரு, என்னுடைய பயணம் மிக குறுகியது, அடுத்த ஸ்டாப்ல நான் இறங்கிடுவேன், என்னுடைய பயணம் ரொம்ப சிறியது. அப்படி இருக்கும்போது இவர் பேசுற வார்த்தைகளை நான் உள்வாங்கிக்கிட்டு இதற்கு ரியாக்ட் பண்ணேன் அப்படின்னா என்னுடைய மன அமைதி கெட்டு போயிடும். இந்த பயணம் எனக்கு இனிதா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டவுடன் பஸ்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. இன்னும் சொல்லணும்னா குமார் கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாருல, அவருக்குள்ளேயே இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்க. குமார் சொன்ன வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கைக்கே சொன்ன மாதிரி இருந்திருக்கு. அதனால குமார் கிட்ட ஆத்மார்த்தமா அவரும் மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லாரும் ஏன்னா 500 1000 வருஷமா வாழ போறோம். அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாததாங்க இந்த மனித வாழ்க்கையே. அப்படி இருக்கும்போது நம்மளை சுற்றி உள்ள நெகட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி நம்ம நிம்மதி இழந்து இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி நன்றி உணர்வை நம்ம வெளிப்படுத்துவோங்க. குறிப்பா நிகழ்காலத்தை நம்ம ஹானர் பண்ணணுங்க.
எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நன்மைகளை, பாசிட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் போது அற்புதமான எதிர்காலத்தை நம்ம உருவாக்குறோங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கலாங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணி இறைவனுக்கு, பிரபஞ்சத்துக்கு நன்றியை வெளிப்படுத்த ஆரம்பிங்க. அந்த இறைசக்தியினுடைய வழிகாட்டுதல் மட்டும் கிடையாதுங்க, உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளையும் அந்த இறைசக்தி அற்புதமா மாற்றி அமைக்குங்க. பெரும் துன்பங்கள் என்று நினைத்தவைகள் எல்லாம் உம்மருளால் சுக்குநூறாகும். கனவிலும் நினைத்திராத சுப வெற்றிகள் என்னை வந்து சேரும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.